அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வாத்துக்கறி. வாத்தை நல்லா பீஸ் பீஸாக வெட்டி உப்பு மஞ்சத்தூளும் போட்டு க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். இதுக்கு தேவையான வெங்காயம், இஞ்சி பூண்டு எல்லாம் உளிச்சு வச்சுட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் ரெடி பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் ஒரு தட்டில் பட்டை, கிராம்பு, வரமல்லி, ஒரு ஸ்பூன் சோம்பு, அரை ஸ்பூன் வெந்தயம், ஒரு ஸ்பூன் சீரகம், அதுக்கப்புறம் உளுந்தம்பருப்பும் கடலைப்பருப்பும் தேவையான அளவு, மிளகு, கடல் பாசி, எள், வெள்ளை எள் கூட சேர்த்துக்கலாம். இதெல்லாம் வந்து ஒரு வடைச்சட்டியில் எண்ணெய் ஊற்றி இதெல்லாம் போட்டு ஃப்ரை பண்ணிக்கலாம். இது எதுக்கு ரெடி பண்ணுறோன்னா, இது கறிக்கு தேவையான மசாலா நம்மளே ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் கறிவேப்பிலை வந்து அதிகமாக சேர்த்துக்கலாம். ஏன்னா கறிவேப்பிலை அதிகமாக சேர்க்கும்போது டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் 20-30 வெங்காயத்தை, சிறு வெங்காயத்தை நான் தோல் சீவி நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதை வணக்கி விட்டுட்டு இதுக்கு தேவையான தேங்காய், மீடியமாக திருவுன தேங்காய், நான் ஒரு தேங்காய் திருவி அதில் கால் அளவுக்கு தான் சேர்த்துருக்கேன். அதை நல்லா வந்து வணக்கி தனியாக எடுத்து வச்சுக்கலாம், அது ஆறட்டும்னு. அதுக்கப்புறம் ஒரு பாத்திரத்தில் கடலை எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடலை எண்ணெய் தேவையான அளவு ஊற்றிட்டு அதுக்கப்புறம் விளக்கெண்ணெய் நம்ம ஊற்ற போகிறோம். எதுக்கு விளக்கெண்ணெய் ஊற்றுறோன்னா, வாத்துக்கறி வேகாது அவ்வளோ சீக்கிரம். விளக்கெண்ணெய் ஊற்றும் போது கறி நல்லா சீக்கிரமாக வெந்துக்கும். எந்த கறிக்காக இருந்தாலும் விளக்கெண்ணெய் சேர்க்கும்போது அது கொஞ்சம் டேஸ்ட்டை கொடுக்கும். அதனால் நம்ம விளக்கெண்ணெய் சேர்த்துருக்கோம். அதுக்கப்புறம் பிரியாணி இலை, மிளகா ஒரு 3 மிளகா நான் மீடியம் சைஸில் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் அதுக்கு தேவையான கறிவேப்பிலை போட்டு நல்லா பொரிஞ்ச அளவுக்கு அதுக்கப்புறம் வெட்டி வச்சுருக்க பெரிய வெங்காயத்தை நான் போட்டிருக்கேன். ஒரு பெரிய வெங்காயத்தை எடுத்து அதில் காவாசி நான் இங்கே சேர்த்துருக்கேன். இதை சேர்த்து நல்லா வணக்கிக்கலாம். நல்லா வணக்கிட்டு அதுக்கப்புறம் நாம் வந்து வாஷ் பண்ணி வச்சுருக்க கறியை, வாத்துக்கறியை எடுத்து போட்டுக்கலாம். இது வாத்துக்கறி வந்து உடல் சூடுக்கு, உடல் சூட்டை கிளப்பும். ஆனால் இது வந்து சளியை வந்து குறைக்கக்கூடிய தன்மை இந்த வாத்துக்கறிக்கு இருக்குது. இது வந்து வாத்துக்கறி வந்து கொழுப்பு அதிகமாக இருக்காது, எலும்புகள் வந்து அதிகமாக இருக்கும். நம்ம வந்து இதை வந்து வணக்கிட்டு நல்லா வணக்குங்க. இதில் வந்து தண்ணி எதுவுமே ஆட் பண்ண வேண்டாம். அதுலேயே தண்ணி இருக்கனால தண்ணி எதுவும் ஆட் பண்ணாமல் இந்த எண்ணெயிலேயே வணங்கும் போது தண்ணி வந்து பிரிஞ்சு வரும். அதுக்கப்புறம் உப்பு தேவையான அளவு கொஞ்சோண்டு உப்பு, ஒரு ஸ்பூன் உப்பு போட்டுவிட்டு ஒரு தட்டை வச்சு மூடிட்டிங்கன்னா தண்ணி தனியாக பிரிஞ்சு வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதில் போட்டு ஆட் பண்ணி வணக்கிக்கலாம்.
நல்லா வணக்கிட்டு இது வணங்கிக்கிட்டு இருக்க இந்த டைமில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த வெங்காயம் தேங்காய் அதை வந்து பேஸ்ட் பண்ணி வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் அந்த கறிக்கு தேவையான மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். போட்டுட்டு அந்த பேஸ்ட்டு வெங்காயம் தேங்காய் பேஸ்ட்டை வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டில் முக்கால்வாசி பேஸ்ட்டு இதில் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு பாருங்கள், நல்லா கறி நல்லாயிருக்கும். இதுக்கப்புறம் வீட்லேயே ரெடி பண்ண கறி மசாலா 4 ஸ்பூன் நான் போட்டிருக்கேன். நீங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி எவ்வளோ வேணுமாலும் சேர்த்துக்கலாம். போட்டுட்டு மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். மல்லித்தூள் வந்து நீங்கள் கரம் மசாலாவுக்கு பாதி அளவு மல்லித்தூள் சேர்த்துக்குங்க. நல்லா வணக்கி விட்டு இப்போது ஒரு தட்டில் வந்து தண்ணியை வச்சு மேலே வச்சுக்கலாம். அப்படி வைக்கும்போது கறி வந்து அடி பிடிக்காது, நல்லா வெந்திருக்கும். அதுக்கப்புறம் அந்த தண்ணி நல்லா சூடாக இருக்கும். அந்த தண்ணியை இதிலேயே போட்டு ஊற்றி வணக்கினிங்கன்னா நல்லா வெந்துக்கும். இதை நல்லா இந்த இதுலேயே வந்து வேக வச்சு எடுத்து வச்சிங்கன்னா சப்பாத்திக்கு ரெடி ஆகிக்கும், இல்லை தோசைக்கு ரெடி பண்ணிக்கலாம். நான் வந்து தண்ணி குழம்பா இன்றைக்கி வைக்கிறனால தண்ணி எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கிறேன். தண்ணி சாப்பாட்டுக்கு தண்ணி குழம்பு ப்ளஸ் தனியாக கறி வறுவல்னு நான் எடுக்கிறனால இதை வந்து தண்ணி எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணி நல்லா வணக்கிக்கிறேன். கறி இப்போ நல்லா வெந்துருச்சு. இப்போது வந்து நம்ம ஒரு சட்டியில் எண்ணெய் ஆட் பண்ணி கடுகு, உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு கொஞ்சம் சேர்த்தி நல்லா வணக்கிக்கலாம். இது கடுகு நல்லா பொரிஞ்சு வரணும். பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் தேவையான அளவு கறிவேப்பிலை, ஏன்னா நம்ம அந்த குழம்புலேயும் கறிவேப்பிலை போட்டிருக்கோம், ப்ளஸ் வெங்காயம் வணக்கும் போதும் கறிவேப்பிலை எக்ஸ்ட்ரா தான் போட்டிருக்கோம். அதனால் கொஞ்சமாக நான் போட்டு மிளகா 2 மிளகா கட் பண்ணி நான் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் வெட்டி வச்சுருக்க வெங்காயம், காவாசி வெங்காயம் நான் அந்த தண்ணி குழம்புக்கு போட்டுட்டேன். இப்போ கறி வணக்கிறதுக்கு முக்கால்வாசி வெங்காயத்தை இதில் நான் சேர்த்துருக்கேன். இது நல்லா வெங்காயம் நல்லா வதக்கப்பட்டதும் வெந்திருக்க நம்ம கறியை எடுத்து இதில் போட போகிறோம். இப்போ பாருங்கள், வெங்காயம் வதங்கிருச்சு. இதுக்கப்புறம் நம்ம கறியை வந்து நல்லா கறி மட்டும் நம்ம எடுத்து இதில் போட போகிறோம். போட்டு நல்லா எல்லாமே மிக்ஸ் ஆகணும். எல்லாம் மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். வதக்கிட்டு அந்த டைம் வந்து நம்ம அந்த குழம்புக்கு தேவையான மல்லித்தூளை போட்டு குழம்பு எடுத்து தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் இதில் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுட்டு நாம் வந்து அரைச்சி வச்சுருக்க அந்த வெங்காயம் தேங்காய் பேஸ்ட்டையும் மீதமுள்ள பேஸ்ட்டு இதில் போட்டு ஆட் பண்ணிக்கலாம். போட்டுட்டு ஒரு வதக்கு வதக்கிக்கலாம். வதக்கிட்டு மஞ்சத்தூள், கரம் மசாலா அதாவது கறி மசாலா, மல்லித்தூள் இது மூணையும் சேர்த்து நல்லா வணக்கிட்டு, நல்லா வணக்கி அந்த எண்ணெய் வர டைமில் நம்ம அந்த மிக்சியில் இருக்க அந்த வெங்காயம் இதோட இதில் வந்து தண்ணி ஆட் பண்ணி தண்ணியை ஊற்றி நல்லா கலக்கிக்கலாம். கறி அது நல்லா சுண்ணதுக்கப்புறம் நல்லா கறியெல்லாம் தண்ணியெல்லாம் சுண்டி நல்லா வந்திருக்கும். அந்த டைமில் மல்லி இலையை சேர்த்து அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போது அதை வந்து தட்டில் சாப்பாடு, இது சாப்பாட்டுக்கு மட்டும் இல்லை, நீங்கள் வந்து இந்த கறியை வந்து தோசைக்கு கூட சாப்பிட்டுக்கலாம். நல்லா குழம்ப வந்து திக்காக வச்சிங்கன்னா இட்லி, தோசை, சப்பாத்தி கூட நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும்.